சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் நீ ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் சென்செக்ஸ் இது மூன்றோடைய முக்கியமான லெவல்ஸ் எது, நாளைக்கு எந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணும்போது எந்த அளவுக்கு டார்கெட் வந்து போகும், ஆல் டைம் ஹையில் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது நிஃப்டியில் அப்படிங்கிற விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேசிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையும் ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் வந்து என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லி தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் ஏர்ன் பண்ணவும் முடியும். ஸோ இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சில அடிப்படை குவாலிட்டிஸ் வந்து இருக்குது. நீங்கள் பிகினராக இருக்கக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கணும், சரிங்களா? ப்ளஸ் உங்களுக்கு ஒர்க் டைம் அப்படின்றது இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து இருக்கணும். ஏன்னா இப்போதைக்கு லைவ் மார்க்கெட்டில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கீங்க. ஸோ அதனால் எனக்கு ஏற்படக்கூடிய சிரமம் என்ன அப்படின்றத இப்போ நான் சொல்லிடுறேனே. இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு முந்நூறு சி இது நேற்று நான் பை பண்ணது. ஸோ நேற்று ஜீரோ டூ ஹீரோவுக்காக ட்ரை பண்ணது. அப்படி பார்க்குறப்போ buy at hundred, stop loss seventy five அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி ஸ்டாப் லாஸு டார்கெட்டு எல்லாமே வந்து சொல்லியாச்சு. டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கொடுத்தாச்சு, டார்கெட்டும் வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன, ஒரு முப்பது பேர் வந்து ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது வந்து நமக்கு அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்கணும். நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸே வந்து பண்ணலை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப லேட்டாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்து ஒர்க்கில் இருக்காங்க, நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. நிறைய பேர் அடுத்த கா அடுத்த என்ட்ரி எப்போ வந்து கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கும் சேம் அதே போல தான், சரிங்களா? இன்றைக்கி எங்கே வந்து என்ட்ரி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் சி. ஸோ நாற்பத்தி அஞ்சில் பை பண்ண சொல்லியிருந்தோம், ஸ்டாப் லாஸ் இருபத்தி அஞ்சில் வச்சுருந்தோம், டார்கெட் வந்து அறுபத்தி அஞ்சில் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அங்கே கொடுத்த டார்கெட்டில் மார்க்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு. ஆனால் இங்கே என்ட்ரி எடுத்தவங்க அப்படின்றவங்க ரொம்ப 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 குறைவு. ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் ட்ரைனிங் எடுப்பதற்குண்டான பணத்துக்கு பணமும் வந்து வேஸ்ட் ஆகிடுது. உங்களுக்கு இது லைவ் ட்ரைனிங் அப்படின்றதுனால லைவ்ல மட்டும்தான் வந்து கற்றுக்க முடியும். ஸோ அந்த டைமும் வந்து உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகிடுது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ தான் உங்களால் லைவ் மார்க்கெட்டில் எங்கே வந்து எப்படிலாம் வந்து நம்ம ட்ரேடு என்ட்ரி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் லைவ் மார்க்கெட் டைமிங்கில் வாய்ப்புகள் இருக்கவங்க மட்டும் வந்து ஜாயின் பண்ணலாம். பிகினர்ஸ் யாரும் வந்து ஜாயின் பண்ண முடியாது. சரிங்களா? நான் வந்து என்னுடைய என்னை கான்டாக்ட் பண்ணும்போதே சொல்லிடுவேன், இது not for beginners அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது லைவ் மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங். ஸோ அந்த லைவ் மார்க்கெட் அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. லைவ் மார்க்கெட்டில் நம்ம ட்ரேட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். அதுலேயும் ட்ரைனிங் கொடுக்கறது ரொம்ப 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 சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஸோ அப்படி பார்க்குறப்போ இது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் வரும். ஸோ அவங்க அவங்களுடைய லெவலுக்கு கேட்குறப்போ நம்ம ஒரு சில தெளிவான விளக்கங்கள் கொடுத்துட முடியும். ஆனால் பிகினர்ஸாக இருக்கவங்க ரொம்ப அடிப்படையான விஷயங்கள் தெரியாமல் okay one or two entries ஒரு நாள் கொடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, நம்ம வெவ்வேறு லெவல்ஸில் வெவ்வேறு எஜுகேஷ்னல் பர்பஸாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும். தயவு செஞ்சு பிகினர்ஸ் யாரும் வந்து இந்த ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ண வேண்டாம். ஸோ நான் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேன், நான் வந்து இந்த கால்ஸுக்காக ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்ஸ் எல்லா நாளும் கொடுக்க போகிறது வந்து கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்பீரி டே, ஒரு நல்ல மொமெண்டம் இருக்கக்கூடிய நாள். ஸோ இந்த மாதிரி நாட்களில் பார்த்து தான் ஒரு நாளைக்கு ஒரு கால் அல்லது ரெண்டு கால் மட்டும் தான் கொடுப்போம். சரிங்களா? ரெண்டு என்ட்ரிஸ் மட்டும் தான் கொடுப்போம். ஸோ அதை புரிஞ்சுக்குங்க. என்ன கால் சர்வீஸுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்ஸ் அப்படின்றவங்க குறைஞ்சபட்சம் ஒரு பத்து இருபது கால் வந்து ஒரு நாளைக்கு கொடுப்பாங்க. அல்லது இன்னும் ஒரு கேட்டகரி எப்படின்னா, ஒரு கால் ஆப்ஷனோ ஒரு புட் ஆப்ஷனோ பை பண்ண சொல்லிட்டு அதை வந்து ஹோல்டு பண்ண சொல்லிடுவாங்க. ஸோ அது போனாலும் சரி வந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி வந்து ஹோல்டு பண்ண சொல்லிடுவாங்க. இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், உங்களுக்கு ப்ராப்பரான ஸ்டாப் லாஸ் அல்லது டார்கெட் அப்படின்றது கொடுப்பவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அதுவும் ஸ்டாப் லாஸ்னால் யாரும் வந்து கொடுப்பற மாதிரி வந்து தெரியல. ஆனால் நம்ம ப்ராப்பரான ஸ்டாப் லாஸ் வந்து கொடுத்துட்றோம். இந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் போகும்போது எக்ஸிட் வந்து பண்ணிடணும், இந்த அளவுக்கு டார்கெட் போகும்போது எக்ஸிட் பண்ணிடணும். எல்லாம் ப்ராப்பரான என்ட்ரிஸாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதனால் உங்களுக்கு எதனால் வந்து என்ட்ரி எடுத்தோம் அப்படிங்கிற விஷயங்களையும் லைவ் மார்க்கெட்லேயே சொல்லி தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். ஸோ நிறைய பேசிட்டேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இப்போ வந்து ப்ரிடிக்ஷனுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கி வந்து லெவல்ஸை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனே வந்து பண்ண போகிறேன். ஸோ லெவல்ஸை பேஸ் பண்ணி பார்க்குறப்போ நம்ம நேற்று பயன்படுத்தின அதை தான் என்னது இந்த ஜோன் இருபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது வரை இருக்கக்கூடிய ஜோன் தான் ஒரு தீர்மானிக்கக்கூடிய லெவலாக இருக்கும். சரிங்களா? நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. இந்த இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு போகிறாங்க. இந்த இருபத்தி ரெண்டாயிரம் டு இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது அடிப்படையாக கொண்டு டபுள் டாப் பேட்டனோ அல்லது ட்ரிபிள் டாப் பேட்டனோ ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டனோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகிறப்போ ஃபால் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது அப்படின்ற லெவலை எப்போ பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு டு நூற்றி இருபதுங்க. சரிங்களா? இந்த லெவல் வரைக்கும் ஏன் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது அப்படின்ற லெவலோட நிறுத்திட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அடுத்த கட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸுன்னு சொல்லலாம், சப்ளைன்னு சொல்லலாம். ஸோ ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான செல்லர்ஸ் ஏரியான்னு சொல்லலாம். ஸோ இந்த ஜோன் அப்படின்றது ஆல் டைம் ஹை. இந்த ஆல் டைம் ஹையை மார்க்கெட் எப்போ பிரேக் அவுட் பண்ணுதோ அப்போ தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான புள்ளிஸ் வந்து வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். ஸோ அந்த ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரீம் புள்ளிஸாக போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ இந்த ஜோன் ரிவர்சலு, இந்த ஜோன் ரிவர்சல். ஸோ ரெண்டு ஜோன்லேயும் ரிவர்சல் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத வந்து மறந்துடாதீங்க. இன்கேஸ் மார்க்கெட் நெகட்டிவாக போகுது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு என்ட்ரியாக இருக்கக்கூடியது இருபத்தி ஒன்று எட்நூறுங்க. எப்போ இருபத்தி ஒன்று எட்நூறு அப்படின்ற லெவலை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுதோ அப்போனா ஃபர்தராக ரொம்ப ஸ்ட்ராங்கான செல்லிங் வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ஒன்று எட்நூறு அப்படின்ற புள்ளி எப்போ மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ குறைந்தபட்சம் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு பிறகு இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஐந்து, இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு இருபத்தி ஒன்று அறநூறு வரைக்கும் வரலாங்க. ஸோ இது அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட். ஸோ இந்த சப்போர்ட்டை மார்க்கெட் இழந்துருச்சுன்னா ஃபர்தராக ஃபாலோ ஆவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பேங்க் நிஃப்டியில் எப்படி நம்மளுடைய பிளான் வந்து இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹையில் இருந்து ஒரு ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். அப்படி பார்க்குறப்போ இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்றது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். சரிங்களா? இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்ற புள்ளியில் மார்க்கெட்டு ஆக்ட் ஆகிறப்ப தான் மேஜரான ஒரு மொமெண்டம் வந்து கிடைக்கும். எப்பவும் வந்து எப்போவுமே நல்ல மொமெண்டம் மார்க்கெட்டில் இருக்கும் அப்படின்ட்டு வந்து நம்மளால வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே கூடாது. எப்போ மேஜரான சப்போர்ட்டையோ மேஜரான ரெசிஸ்டன்ஸையோ மேஜரான ட்ரெண்ட் லைன்லையோ மேஜரான லெவல்ஸாக இருக்கணும். சரிங்களா? அப்படி மேஜரான லெவல்ஸில் மார்க்கெட் ஆக்ட் ஆகும்போது மட்டும்தான் அது பிரேக் அவுட்டாக இருந்தாலும் சரி ரிவர்சலாக இருந்தாலும் சரி சூப்பரான ஒரு மொமெண்டம் கிடைக்கும். அப்படி பார்க்குறப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அப்படின்ற புள்ளியிலிருந்து மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுலேருந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அப்படின்றது டார்கெட்டு. கிட்டத்தட்ட முந்நூறு பாயிண்ட்டுகள் வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த முந்நூறு புள்ளிகளுக்கு பிறகு தான் இருக்க போகுது. சரிங்களா? இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அப்படின்ற புள்ளிக்கு மேலே எப்போ பிரேக் அவுட் கொடுக்குறாங்களோ அப்போது நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூறு, நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூறுக்கு பிறகு நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு, நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுக்கு பிறகு அதிகபட்சம் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இந்த லெவல் வரைக்கும் போவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்போ நம்ம வந்து புட்ஸா புட் ஆப்ஷன் சைடு ஸ்ட்ராங்காக போகலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புள்ளிங்க நாற்பத்தி அஞ்சு அறநூறு இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த நாற்பத்தி அஞ்சு அறநூறு அப்படின்ற புள்ளி எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ நாம் வந்து புட் ஆப்ஷன் சைட் நான் சொல்லியிருக்கேன், மேஜரான லெவல் எதுவோ அந்த மேஜரான லெவல் பிரேக் அவுட்டுக்கு பிறகு தான் மேஜரான மொமெண்டம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அப்போ நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு முந்நூறு, நாற்பத்தி ஐந்தாயிரம், நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூறை வந்தடையும். அடுத்து சென்செக்ஸ். சென்செக்ஸ்லாம் நாளைக்கு எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறிலிருந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு வரை இருக்கக்கூடிய ஜோனில் மார்க்கெட் வந்து ஓப்பனிங் கொடுக்குறாங்க, ஒரு கேப்பப்பாக ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இங்கே உருவாகக்கூடிய பேட்டர்னையும் அல்லது வால்யூமையும் பொறுத்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த ஜோனில் இருந்து ரிஜெக்ஷன் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றப்போ அதிகபட்சம் எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படின்ற லெவல் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Because இது ப்ரீவியஸாக ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஜோனாக வந்து இருந்திருக்கு. இன்கேஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு அப்படின்ற புள்ளி பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்னா நல்ல ஒரு அப் மூமெண்டம் இருக்குங்க. எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு அப்படின்ற புள்ளிக்கு பிறகு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு, எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு பிறகு எழுபத்தி மூணாயிரம், அதிகபட்சமாக எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் போகலாம். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு டார்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டவுன் சைடு எப்போ வந்து ரேலி எடுக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு அப்படின்ற புள்ளியை தாண்டி மார்க்கெட் வந்து சஸ்டைன் பண்ணணும். ஸோ அப்போ தான் டவுன் சைடில் ஒரு நல்ல ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எழுபத்தி ஒன்று எழுநூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்று இரநூறு வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? எழுபத்தி ஒன்று இரநூறு பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் சென்செக்ஸ் இது மூன்றோடைய முக்கியமான லெவல் எது, அந்த லெவலை பொறுத்து எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக பேசியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.